கூட்டு வாப்பா அங்க அங்க விட்டு
அவர் பேரனை பார்க்கட்டும் நீ ம- மகளை பாரு.
இந்தா இந்தா
ஆ இன்னும் அங்கே கூட அப்படியே மூணு பேருக்கும் கூட ஆ அங்கே கூட
பேசாம ஒரு தட்டுல கொண்டு போய் போட்டு கொடு கும்பிடு தள்ளில பாக்குற அந்த பிள்ளை
ஆ அங்கே கூட அங்கே கூட
வாய் ஆ நம்ம நமக்குன்னு முழுங்க
பாப்பா
நீ நீ
அங்க விடு அங்க விடு.
சட்டையை கழட்டி அந்த ஓட்டுக்குது.
பால் தப்பாங்களா கடை கிடக்குது நான் மூணு மணிக்கு ஆறு மணிக்கு இங்க வந்துட்டான்
கூட்டு வாப்பா வாய் ஆட்டுற இந்தா
கொஞ்சம் கொடுத்தா தானே அது
ம் அங்க முழுங்கு
இன்னும் இன்னும் கிளாஸ் இல்லையாப்பா
எப்படி ரெண்டு பேர் தரலாமா ரெண்டு பேர்
ஒரு கப்பு
அதவே மாத்தி மாத்தி குடிச்சுக்கிட்டேன்.
ஆட இன்னொரு கப்பு.
குடி தம்பி கொஞ்சம் குடுறா நீ அவக்குன்னு கொடுத்துடாத.
கொஞ்சம் குடிச்சிட்டு பாப்பா வந்து ஊட்டி விடுறா.
குடி
நீ குடியா கொஞ்சம்.
குடிச்சிட்டு அப்புறம் பாப்பாட்ட குடுறா
என்னடி
ஆ, பாப்பாளுக்கு அப்படியே ஊட்டுறா நீ
நீ ஊ- ஆ, அப்படி இன்னும் நீ வாங்கி நீ ஊட்டு வாப்பா
நீ இப்படி வாப்பா கலாச. இந்தா இப்படி கலாச இப்படி இப்படி கலாச அங்க விடு.
கிளாஸ் நீ வாங்கி அவர் விட்டு
குடுமா குடு
ஏன் கிளாஸை பிடிக்க மாட்டானா நீ
விட்றா ஆ இங்க விட்றா
நீ விட பிடிச்சிக்க விடு.
அவ வாயில வை கொஞ்சம்
சும்மா சும்மா வாயில வச்சு விடுறேன் இல்லை
வாயில வச்சுக்க.
ஆ அவங்க இப்ப வரேன்டா இந்த
குடுடா நீ குடிச்சு முடுறா குடிச்சுக்க நீ பூரா
குடி ஆமா நான் ஒரு தாட்டில விவரம் கொடுத்துட்டு கொஞ்சம் குடுது ஆமா
குடிடா நீ அந்த பிள்ளைக்கு இன்னும் குடுக்கட்டு
நீ குடி என்ன செய்யுது?
அப்புறம் பால் பழம் எதுக்குடா கொடுக்குற அப்புறம் குடிப்பாங்க
பூரா கொடுத்துறா பூரா கொடுத்துறா ஆ இங்கே விடு இன்னும் ஒரு மடை குடி முன்னூண்டு வாயில வை
குடுமாப்பா
ஆ இன்னும் குடிச்சிரு குடிச்சிரு பூரா
ஏ போனா ஆமா அங்க போய் பாருங்க அங்க போய் பாருங்க.
குடிச்சிரு குடிச்சிரு
வாழைப்பழத்தை கொ-
இங்கே விட்டு கொஞ்சம் கடி நீ வாங்கு அங்கே விடு
அவங்களுக்கு
உனக்கு என்னத்தா என்னமாயா
செய்வாங்க பாலும் பழம் கொடுக்கறதுன்னு அது பாத்துக்குங்க நீங்களும்
ஆ
ஆ, நீ வா- அங்கே விடு விட்றா பாப்பாளுக்கு
ஏம்மா நீ செல்ல வாங்கம்மா ஏக்கே முருகேசாக்கா நீ செல்ல வாங்கக்கா
முடிச்சிட்டீங்களா பாத்து
இந்தா
அப்படியே
இரு இரு இன்னும் இருக்கு.
ஆ ஆ கொடு முழிக்கிட்டேன்
உனக்கு கொடுக்கணுமாம்மா பாலும் பழம்
அட முனி முனி கடிச்சு முழுங்குங்கடா
லவக்குன்னு இருக்குன்னு
ரெண்டு வாட்டி விட்டுச்சுன்னா பாதி மட்டும்.
இந்த இந்த பாப்பா
மூணு தடவை ஊட்டியா
நீ அந்த கடிச்சிட்டு அங்கே கூட ஆ அப்படி கடி நீ வெக்கம்லாம் கடி எச்சியோட கூடு அவன்கிட்ட
நாங்க வரோம் ஊரார் கூட்டம் இப்ப வந்தா எப்படி?
ம் சரியா பார்த்தா
ஊரார் வேலை செய்ய முடியாது தலையாரி.
தலையெல்லாம் போட்டு போட்டு
வந்துகிட்டே என்ன அங்க கொடுத்த விஷயத்த நீ தின்னு இருக்கிற.
பெ.